காசிமா நதி போக வேண்டும் என்றார்.
ஆமா.
சிறையை விட்டு தடுத்தேனானால் ஒரே மூச்சு
ஏங்க நான் கூட வரலான்னு பாக்குறேன்.
வர முடியுமா?
ஏங்க நீ மேல பறக்கக்கூடியவர், நான் கீழே பார்த்துக்கிட்டு ஓடியாருங்க.
அப்படி இருந்தாலும் நீ கீழே பார்த்து வரியா?
அண்டத்து ஒரு அடியாகும், பிண்டத்து ஒரு அடியாகும், ஒவ்வொரு அடியா வைத்து மேல பறக்க போறீங்க.
அதிர பறந்து பறந்தேனானால் அந்த நதியை கண்டு கடந்த மகிழ்ச்சி கொண்டு
எங்க செல்வேன்? ஐயா, ஆசிமா நதியை.
அங்க போய் ஜலம் கொண்டாடுன்னு சொல்லுகிறாரு.
ஆமாங்க.
இப்போ போகின்றேன். அந்த மலைக்கிலே சென்று எப்படி அந்த ஜலம் எடுப்பேன்?
நீங்க ஏங்க நாங்களாம் கையில கொண்டாடுவோம், நீங்க எப்படி கொண்டாடுறீங்க?
கரம் இருக்கிறதா?
கிடையாதுங்க.
இருப்பது
ரெக்க.
சிறகு.
ஆமாங்க.
சிறகு இருந்தாலும் நான் எப்படி அந்த மலையை தொலைக்க போகிறேன்?
தொலைப்பு
அதாக கொண்டு கை கொண்டு வாங்க
போன
அழகு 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 என்றால்
ஐயா, அடைகன்றால் மூக்கு. கருடனுக்கு முக்கியமான அழகு மூக்கு தாங்க.
வளைந்த என் திரு அழகினாலே அந்த மலையை குத்தி கொளறி அதில் வரும் ஜலத்தை நான் பிடித்து செல்லலாம் என்று இருக்கின்றேன்.
ஆமாம். ஜலத்தை அப்படியாகட்டுங்க.
அப்படியே ஆகட்டுமா? ஐயோ என்ன செய்வேன்? ஆண்டவா, ஆண்டவா, ஐயோ என்ன செய்வேன்? எனங்கமோ பதறுதையோ.
ஐயோ நான் என்ன செய்வேன்? எனங்கமோ பதறுதையோ.
சிந்தையில் நினைத்து நானும் சீக்கிரம் பறந்து வந்தேன், சீக்கிரம் பறந்து வந்தேன், சீக்கிரம் பறந்து வந்தேன். ஆண்டவா, வீணாக அடிபட்டு நின்றேன். அழகானது கிடந்து என்று என் அங்கமோ பதறலானே பதறலானே. ஆண்டவா, கை நடுங்கி கால் நடுங்கி கடக்க மகிழ்ச்சி கொண்டே இறைவா, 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 உனக்கான புனிதலத்தை கொண்டு வரலாம் என்று அது வேகத்தோடு வந்த எனக்கு இன்று நடந்த கதையை பார்த்தாயா இறைவா, இறைவா. சனிவாரம் பிறந்தது என்று புனித தலத்திலே நீராட வேண்டும் என்று நீங்கள் உரைக்க, அப்பேற்பட்ட புனித ஜலமானது எங்கே இருக்கு என்று உரைத்த வண்ணம் உங்களுக்கான புனித ஜலத்தை கொண்டு வர நான் வந்தேன் ஆண்டவா. வந்த எனக்கு நேர்ந்த நிலைமையை கண்டீரா ஆண்டவா, ஆண்டவா. கதிமானாதி கண்டேன். இறைவா, கடந்த மகிழ்ச்சி கொண்டே ஆண்டவா. காசிமா நதியிலே மலையடி வாரத்திலே மலை கிடியிலே இருக்கும் முடிதளத்தை கொண்டு வா என்று நீங்கள் உரைக்க, உம்முடைய திருவார்த்தை கேட்டு சற்றென்று பால் வராமல் வந்து எனக்கு இந்த மலையடிவாரத்திலே நான் அந்த பூரத்தை பார்த்தீரா ஆண்டவா? உமக்கான புனிதத்தை எடுக்கலாம் என்று என் அழகினாலே குத்தி கிழிக்க பார்க்கும் போது என் அழகான கிழிந்து விட்டது. ஆண்டவா, ஆண்டவா.
சபையாரிலே கருடதேவன் ஜலம் எடுக்கும் வேளையிலே அழகானது கிழிந்து மூச்சாக இருக்கிற விதம் காண்க.
ஆனவன் எங்களுக்காக ஜலம் எடுக்க சென்றவன்
ஆமாம், காசிமா நதிக்கு சென்றவர் இன்னும் வரவில்லையே, இவ்வளவு நேரம் ஆச்சு.
இதுவரையிலும் காணவில்லையே
கோபாலா, என்ன தாமதமாயிருக்கிறது?
அண்ணா.
கருடன் இன்னும் வரவில்லையே.
காணவில்லை அண்ணா.
இதற்கும் சனிவாரம் பிறந்து விடும் போல் தெரிகிறது.
உண்மைதான்.
ஆகையினாலே எனக்கு ஒரு யோசனை.
என்ன?
சென்ற கருடன் என்ன ஆனார் என்று புரியவில்லை.
புரியவில்லை.
ஆகையினாலே நீ படுத்துறக்கக்கூடிய சேஷசயனமாக விளங்கக்கூடிய அவரை அனுப்பி ஜலம் கொண்டு வர சொல்ல.
ஆதிசேஷன் நல்ல யோசனை அண்ணா. ஏன்னா சென்றவனுக்கு என்ன ஆபத்து விளைந்ததோ?
ஆமாம்,
நாழிகை ஆகிறது,
அவன் எங்க தேடிட்டு இருக்கானோ?
ஆமா,
நேரமாகிறது.
ஆமாங்க,
நாங்கள் இருவரும் நீராட வேண்டும். ஆகையால் அனுதினமென சைனிக்கக்கூடிய ஆதி சேடனை நாங்கள் அழைத்தோம் என்று சென்றாரியா?
ஆமா, அப்படியே ஆகட்டுங்க ஐயா, எதிர்பாருங்கள் ஐயா.